ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மெனசா. இன்றைக்கு ஒரு சாரியோட வந்திருக்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம். இந்த சாரி வந்து எனக்கு அயன் பண்ண ஓர்டருக்கு வந்த சாரி. இந்த சாரி அயன் பண்ணும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஏனென்றால் அவர்கள் முதல் அதாவது இந்த சாரி அயன் பண்ணி உடுத்திருக்கிறேன். அந்த அயனிங் பண்ணின அந்த மடிப்புகள் வந்து கலையாமல் இருந்தது. அதே நேரம் வந்து அந்த அயனிங் பண்ணின அந்த மடிப்புகள் வந்து பெரிய பெரிய மடிப்புகளாக மடிச்சிருந்தவை. அப்போ அப்படி இருக்க நான் சின்ன ப்ளீட்டு எடுக்கும்போது எனக்கு சரியான கஷ்டமாக இருந்தது. நான் அப்படி இருந்து அயன் பண்ணினான். அயன் பண்ணி அது கொஞ்சம் விடுபடாமல் இருந்தது. இருந்தும் நான் வந்து ஒரு மாதிரி நான் அதாவது கஷ்டப்பட்டு ஒரு மாதிரி அதின் அதாவது முகதெல்ல பக்கம்தான் எங்களுக்கு ப்ளீட் எடுக்கிற சரியான கஷ்டமாக இருந்தது. அதுக்கு பிறகு நாங்கள் உள்ளுக்கு எடுக்கிறது நல்ல ஒரு நீட்டாக குயிக்காக முடிஞ்சது. இப்போ பாருங்க, இந்த சாரி வந்து வடிவாக அயன் பண்ணி அதே நேரம் வந்து அதாவது ப்ளீட் பண்ணி அயன் பண்ணி எல்லாமே முடிச்சாச்சு. முடிச்சுட்டு நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன். அவை இனி வந்து எடுப்பினம், ஓர்டர்காரர் வந்து எடுத்துக்கொண்டு போவினம். இது வந்து 15 யூரோக்கு தான் நான் அயன் பண்ணி கொடுக்கிறது. நீங்களும் உங்களுக்கு தேவையென்றால் என்னோட தொடர்பு கொள்ளலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். ஆனால் என்ன, நீங்கள் அயன் பண்ண தரும்போது நீங்கள் வேலைக்காக நீங்கள் தர வேணும். உடனே கொண்டு வந்து தந்து எடுக்கிறன்றது கஷ்டம். தயவு செய்து நீங்கள் கொஞ்சம் வேலைக்காக கொண்டு வந்து தாருங்கள். ஏன்னா நானும் குழந்தை பிள்ளைகளோட இருக்கிறது, வீட்டு வேலை செய்கிறது. அப்போ அப்படி இருக்க நீங்கள் கொஞ்சம் வேலைக்காக கொண்டு வந்து தந்தீங்கண்டா என்னால் அயன் பண்ணி உங்களுக்கு நல்ல ஒரு நீட்டாக தர முடியும் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து வாருங்கள். என்னுடைய யூடியூப்பை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வாருங்கள். Vanasha Sankar YouTube channel like பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த சாரி வந்து சரியான மொத்த சாரி. ஆனால் ப்ளீட் எல்லாம் உடுத்து விட நல்லா சூப்பராக நிற்கும். அப்படியே என்னென்னு சொல்லுவோம், சொல்வழி கேட்கும்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் நாங்கள் எடுத்து விட்டால் அப்படியே நிற்கும். நல்ல ஒரு வடிவான சாரி. மிகவும் அழகாக நீட்டாக நான் அதாவது அயன் பண்ணி கொடுத்துருக்கிறேன். பாருங்க எப்படி மொத்தமாக இருக்கணும் இந்த சாரி. நார்மலாக நாங்கள் பேக் பண்ணி அப்புறம் அந்த அயன் பண்ணி நாங்கள் எல்லாம் பாக்ஸ் ப்ளீட் எல்லாம் பிடிச்சி தண்டி பிறகு பார்த்தா நல்ல ஒரு சப்பையாக இருக்கும். இப்போ இது பாருங்க நல்ல மொத்தமாக இருக்குது. பாரமும் அதே நேரம் வந்து சாரியும் வந்து நல்ல ஒரு நீட்டான சாரி, நல்ல ஒரு வடிவான சாரி, நல்லா இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.